Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, கோதையம்மா போயிட்டு அர்ஜுனை பார்த்து அந்த கோதையம்மாவோட அட்வைஸ் என்னமோ அவர் கேட்டு திருந்திடுற மாதிரி அவங்க போய் பேசிகிட்டு இருக்காங்க. வார்ன் பண்ணுறாங்க வேறு, இதுதான் உனக்கு லாஸ்ட்டு வார்னிங்கு, ராகினிக்காக தான் உன்னை மன்னிச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன், ராகினிக்காக தான் உன்னை வெளியில் எடுத்தது, இதுக்கப்புறம் ஒழுங்காக இல்லைனாக்கா அவ்வளோதான் உனக்குன்னு வார்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் நம்ம கார்த்திக் பார்த்துடுறாரு. காரில் போகிறவர், என்னடா நம்ம அம்மா இங்கே அர்ஜுன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, ஆனால் என்ன பேசுகிறாங்கன்னுலாம் காதில் வாங்கலை, தூரமாக நின்று காரை நிறுத்தி பார்த்துட்ருக்காரு. அதோட டக்குன்னு அவர் போயிட்டார் கார்த்திக் கோவமாக. இவங்க என்னன்னாக்கா இவங்களும் வான் பண்ணிவிட்டு இவங்களும் போயிட்டாங்க கோதையம்மாவும். அர்ஜுன் அதெல்லாம் ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டு அவரும் போயிட்டார். இப்போ வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் கார்த்திக் டல்லாக உட்காந்துருக்காரு. தமிழ் போயிட்டு என்ன ஏன் கார்த்திக் கம்பெனியில் வேலை அது இது கிடக்கு, என்ன உட்காந்துருக்க டல்லா, என்னாச்சு அப்படின்னா, ஒன்றும் இல்லைண்ணே, அர்ஜுனால் நமக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அவனை வெளியில் எடுத்துருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. உடனே வந்து பேசிகிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல கோதையம்மா வராங்க. கோதையம்மா வந்தோடனே டக்குன்னு கார்த்திக் போயிட்டு, நில்லுங்கம்மா, எங்கம்மா போயிட்டு வரீங்க அப்படின்னோடனே, கோயிலுக்கு போகிறேன். அவங்க அப்போ கூட அவங்க பதில் சொல்லலை. நடேசன் சொல்கிறாரு, ஏ என்னடா அவகிட்ட போய் கேள்வி கேட்டுட்டு இருக்க, கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனாடா அப்படின்னோடனே, அம்மா நீங்கள் கோயிலுக்கா போனீங்க, என்னை பார்த்து சொல்லுங்க, என்னை பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னோடனே கோதையம்மா தலை குனிஞ்சிக்கிட்டு தான் நிற்கிறாங்க. உடனே வந்துட்டு நம்ம கம்பெனிக்கிட்ட ஏதாவது கோயில் இருக்காப்பா, பழைய கம்பெனி இருக்கே, கோதையம்மா கம்பெனி இருந்துச்சு, அந்த இடத்துக்கிட்ட ஏதாவது கம்பெனி இருக்காங்கிறாரு. அங்கே எதுவுமே கம்பெனி, அங்கே எதுவும் கோயில் இல்லையடா அப்படின்னு. அங்கே தான் போயிருந்தாங்க அம்மா, நம்ம பழைய கம்பெனிக்கு தான் போயிருந்தாங்க, அர்ஜுனை பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்க, நான் பார்த்துட்டு தான் வந்தேன் அப்படின்னோடனே உடனே வந்துட்டு டென்ஷன் ஆயிடுறாங்க எல்லாருக்குமே. வந்துட்டு நீங்கள் எதுக்கு போனீங்க, ஏன் அர்ஜுனை பார்த்து பார்க்க போனீங்க அப்படிங்கிற மாதிரி சரஸ்வதியிலேருந்து வசூலேருந்து நடேசன்லேருந்து எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு டைலாக் பேசுகிறாங்க. உடனே வந்துட்டு கோதையம்மா வந்துட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க அமைதியாக. அப்புறமே என்னன்னாக்கா இவர் வந்து கார்த்திக் வந்துட்டு அவங்க அம்மாவை திட்டுறாரு. வந்துட்டு நீங்கள் பழைய மாதிரி இல்லைம்மா, நீங்கள் ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கீங்க, உங்களுக்கு ராகினி மேலே உள்ள பாசம் வந்து உங்கள் கண்ணை மறைக்குது, நீங்கள் நீதி நேர்மையெல்லாம் பேசுனதெல்லாம் பழைய கோதை, இப்போ கிடையாது, நீங்கள் இப்போ ரொம்ப மாறிட்டீங்க, சுயநலமாக யோசிக்கிறீங்க, உங்கள் பொண்ணு மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க, நீங்கள் வந்துட்டு செல்ஃபீஸு அப்படி இப்படின்னு பேசினார் பாருங்க. தமிழுக்கு உடனே கோவம் வந்துடுது. தமிழுக்கு உடனே கோவம் வந்து பளிச்சுன்னு அரைஞ்சிடுறாரு கார்த்திகை. தமிழ் உடனே கார்த்திகை அரைஞ்ச உடனே உடனே என்னன்னாக்கா சரஸ்வதி வந்து திட்டுறாங்க தமிழை. ஏங்க சரஸ்வதி என்ன தான் தப்பு இருந்தாலும் அவர் மேலே கையை நீட்டி இப்படி அடித்தது தப்பு தானே, நீங்கள் வசுவும் கூட நிற்கிறா, அவள் என்ன நினப்பா அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் வந்து டக்குன்னு தமிழ் வந்து ஒரு செகண்டு டக்குன்னு ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோமே அடிச்சிட்டோமேன்ட்டு அப்புறம் வசுக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு, கார்த்திக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு. ஏன்டா அம்மாவை நீ அப்படி பேசுனது தாண்டா எனக்கு கோவம் வருது, அம்மா என்றைக்குமே அப்படி நினைக்க மாட்டாங்கடா, நமக்கு துரோகம் நினைக்க மாட்டாங்கடா அம்மா அப்படிங்கிற மாதிரி தமிழ் அப்படி எடுத்து புரிய வைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆனாலுமே சொல்கிறாரு கார்த்திக், இல்லைண்ணே தான் அர்ஜுன் வெளியில் வந்தது வந்துட்டு நம்ம தரப்பில் யாரோ ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, இல்லாட்டி போனாக்கா அர்ஜுன் வெளியில் வர வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே கார்த்திக் அரைஞ்சிட்டோமே, உடனே கார்த்திக் அரைஞ்சிட்டோமேன்னு அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு தமிழ்.
சரி கார்த்தி, நீ சொல்கிற மாதிரி நம்ம தரப்புலேருந்து யாராவதும் அவன் வெளியில் வந்ததுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க தான் நமக்கு முதல் எதிரி, நான் மன்னிக்கவே மாட்டேன் எப்பொழுதும் அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாரு. இப்போ வந்துட்டு என்னென்னா, சரி நீ போய் ரெஸ்ட் எடு, நான் கம்பெனி போகிறேன்னு தமிழ் போயிடுறாரு. கார்த்திக் வந்துட்டு அப்படியே அவங்க அம்மாவை பார்த்து ஒரு முறை முறைச்சிட்டு அவரும் போயிடுறாரு. கோதை அம்மா வந்துட்டு அவங்களும் போயிடுறாங்க, உள்ளே போயிடுறாங்க. ஆனால் இப்போ நடேசனுக்கு மட்டும் ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. கோதை வந்து கண்ணை பார்த்து பேசலை, தலையை குனிஞ்சிட்டு நின்றுட்டு இருக்கா, ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு ரூமுக்குள்ளே வராங்க. கோதை அம்மா வந்த உடனே வந்துட்டு நடேசன் தூங்காமல் உட்காந்துருக்காரு. நடேசன் கேட்குறாரு, கல்யாணம் ஆன நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நான் உனக்கு உண்மையாக இருக்கேன், எதையுமே உன்கிட்ட நான் மறைச்சது கிடையாது. ஆனால் நீ வந்து ஏதோ ஒன்று மறைக்கிறியோன்னு எனக்கு மனசுக்குள்ளே தோணுது, ஏதாவது என்கிட்ட மறைக்கிறியா? ராகினி விஷயத்தில் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்க, அர்ஜுனை வெளியில் எடுத்த விஷயத்தில் உனக்கும் அதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? கார்த்திக் சொன்ன மாதிரி கார்த்திக் பேசுகிறதுல ஏதோ உண்மை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்ட உடனே இவங்க ரொம்ப அழுகுறாங்க. அழுதுட்டு சொல்கிறாங்க, ஆமாங்க நான் தப்பு பண்ணிட்டேன், இதை மாதிரி ராகினிக்காக வேண்டி நான் தான் வந்துட்டு அந்த வக்கீல் பரந்தாமன்ட்ட போய் பேசி இதை மாதிரி வந்து அர்ஜுனை வெளியில் எடுக்க வச்சது நான் தான் அப்படின்னோடனே நடேசனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. என்னம்மா இப்படி பண்ணி வச்சிருக்கியே, நீ உன் பொண்ணை பற்றி மட்டும் யோசிக்கிறியே, நம்ம பசங்களை பற்றி யோசிச்சியா? அர்ஜுன் இப்போ வரைக்கும் பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கான், அவனை போய் வெளியில் எடுக்கிறதுக்கு நீ உதவி பண்ணியிருக்கியே, தமிழ் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கான், இப்போ வரைக்கும் அவனை நம்பிக்கை வச்சுட்டு நம்ம ரெண்டு பசங்களும் அடிச்சுக்கிறாங்க, கார்த்திகை போய் அடிச்சிட்டான், இப்போ கூட அவன் என்ன சொல்கிறான், அந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க தான் எனக்கு எதிரி, மன்னிக்க மாட்டேன்னு இப்போ கூட அவன் சொல்கிறானேம்மா, உன் இந்த விஷயம் நீ தான் பண்ணினேன்னு தெரிஞ்சால் உன்னை எப்படி அவன் மன்னிப்பான், நீ எதுக்காக இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த நடேசன் பேசுகிறாரு. அதுதாங்க எனக்கு ஒன்றுமே புரியல, நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரிலங்க, தமிழுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் அவனை எப்படி நான் பார்க்குறதுன்னே எனக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி கோதையம்மா சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னு கேட்டாக்கா நம்ம அர்ஜுனும் தண்டசோறு மாமாவும் ஜாக்கிங் போயிட்டு ஜாலியாக பேசிட்டு வராங்க. அப்போ வந்து பார்த்தா கார்த்திக்கும் வாக்கிங் போயிட்டு வராரு. வந்தவுடனே பார்த்துட்றாரு அர்ஜுன் வந்து கார்த்திகை பார்த்துட்றாரு. அங்கேருந்து கார்த்திக் தோள் மேலே கையை போட்டுக்கிட்டு, என்ன மச்சான் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி நக்கலாக பேசுகிறாரு நம்ம அர்ஜுனு. ஏ கையறா முதல்ல, நீ எல்லாம் எனக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லி நான் என்றைக்கோ மறந்துட்டேன், உன்னெல்லாம் நம்பி வீட்டுக்குள்ளே விட்ட மாதிரி நல்லா பண்ணடா அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சொல்கிறாரு. சரி மச்சான், அதெல்லாம் பழைய கதையெல்லாம் விடு மச்சான், இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன் குழந்தைக்கு, நீ வீட்டுக்கு வந்துரு மறந்துடாம, ராகினி வந்து கூப்பிட்டால வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவர் கோவமாக பார்த்துட்டு இருக்காரு கார்த்திக்கு. அவன் வந்துட்டு தண்டசோறு மாமா உடனே சொல்கிறாரு, 5 ஸ்டார் ஹோட்டல்லேருந்து பிரியாணியெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம், வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்ட்டு. என்ன என்னை பார்த்தா பிரியாணிக்கு அலையிற குடும்பம் மாதிரியா தெரியுது அப்படின்னு சொல்லி கார்த்திக் கோவமாக கேட்குறாரு. இதோட முடிச்சிருக்காங்க தமிழும் சரஸ்வதியும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஆனால் கோதையம்மா பண்ணது கொஞ்சம் கூட ராகினிக்கு உண்மை தெரியறதுக்கான எந்த ஒரு சான்ஸுமே இல்லை. இவங்க போய் போய் எப்போ பார்த்தாலும் போயிட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க நம்ம கோதையம்மா. ராகினி அப்போ எப்போ தான் அவங்க வந்துட்டு அர்ஜுன் தப்பானவர்னு புரிஞ்சிக்க போகிறாங்க? எப்போயுமே புரிஞ்சிக்க போகிறதில்ல. இப்போ கூட அவங்க அவங்க அம்மா தான் ஹெல்ப் பண்ணி அர்ஜுனை வெளியில் எடுத்திருக்காங்க. ஆனாலும் அவங்க அவங்க மாமியார் நாத்தனார் அவங்க யார் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்குறாங்க. அப்போ கூட திடீர்னு பார்த்தா தமிழை வந்து குறை சொல்கிறாங்க, திடீர்னு பார்த்தா தமிழை வந்து ஃபங்க்ஷனுக்கு வான்னு கூப்பிட்றாங்க. இவங்க ஆட்டி வச்ச பொம்மை போல் இப்போ ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே வெளியில் வந்தால் கூட இப்போ ராகினிக்கு தான் இவங்க எல்லாருமே பொம்மை மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்திகோட கோவம் நியாயமானது. யாருக்குமே உள்ள கோவம் தானே. நம்மளோட எதிரி அவன் இன்றைக்கி வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் பிரச்சனை கொடுக்குறான். 50 பீஸை வந்துட்டு ஒரு வீணாக போன பீஸை அனுப்பி தமிழோட பேரை கெடுக்கிறான். அவரை போய் பார்த்துக்கிட்டு இவங்க பேசிட்டு நிற்கிறாங்கன்னா யாருக்காக இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். கார்த்திகோட கோவம் ரொம்ப நியாயமான கோவம். கார்த்திக்கும் தமிழும் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. சொத்து ஃபுல்லாக ராகினிகிட்ட போயிட்டு இன்றைக்கி தமிழ் ஒரு லெவலில் கம்பெனி வச்சுருக்காரு. அதனால தானே கார்த்திக்கும் பொழைக்க முடியுது, தமிழும் பொழைக்க முடியுது. தமிழும் திறமை இல்லாமல் கார்த்திக்கும் திறமை இல்லாமல் ஒரு பைசா கூட கையில் இல்லாமல் இருந்தாக்கா இன்றைக்கி நிலைமைக்கு வெளியில் வந்ததுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? அதை யோசிக்கவே மாட்றாங்க கோதையம்மா. கோதையம்மா யோசிக்கிறது ராகினியை மட்டும்தான். ராகினி மட்டும் நல்லா இருக்கணும் அப்படி தான் யோசிக்கிறாங்க. நமக்குமே அப்படி தானே தோணுது. அன்னைக்கு தமிழ் ஒன்றுமே இல்லாமல் கட்டின துணியோட வெளியில் வந்தார்ல, அன்னைக்கு வந்து தமிழை பற்றி யோசித்தாங்களா அவங்க? தமிழுக்கு எதிராக எலெக்ஷனில் நின்னாங்க, தமிழை பற்றி இதாக பேசுனாங்க. அன்னைக்கு மட்டும் அவன் தமிழும் தலைச்சம்புள்ள, தமிழை பற்றி ஏதாவது யோசித்தாங்களா? இன்றைக்கி ராகினி வந்து கை குழந்தையோடு நின்றுட்டு கஷ்டப்படுறான்னு ஃபீல் பண்ணுறாங்க. கடைசியாக சொந்த வீடு இருக்குது, கம்பெனி இருக்குது, அவங்க மாமியார் வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்படி இருந்தும் ராகினி மேலே அவ்வளோ பாசம், ராகினியை தனியாக விடக்கூடாதுன்னு கஷ்டப்படுறாங்க. அன்றைக்கி தமிழ் கட்டின ட்ரெஸ் போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட பொண்டாட்டியை கூப்பிட்டு வெளியில் வந்தார். ஒரு வந்து கோயில் வாசலில் மரத்தடியில் உட்காந்தாரு. வீடு கூட இல்லை, யாருமே வீடு கூட கொடுக்கல. அன்னைக்கு நிலைமைக்கு தமிழோட நிலமை எப்படி இருந்துச்சு? அன்னைக்கு தமிழை பற்றி யோசித்தாங்களா? தமிழை பற்றி யாராவது பேசுனா கூட கோவப்படுவாங்க. எனக்கு 2 பசங்க தான், தமிழை பற்றி யாரும் பேசாதீங்க அப்படின்லாம் பண்ணாங்க. இன்றைக்கி மட்டும் ராகினி மேலே அவ்வளோ பாசம் அவங்களுக்கு வருது. பிள்ளைங்கன்னா எல்லாமே பிள்ளைங்க தானே. அன்றைக்கி அவங்க தமிழுக்கு ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி ராகினிக்கு சப்போர்ட் பண்ணுறப்ப நம்ம ஏற்றுக்கலாம். ஆமாம், அன்றைக்கி தமிழ் வெளியில் போனப்போ கோதையம்மா அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க, இன்றைக்கி ராகினிக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு. அன்றைக்கி மட்டும் அப்படி நியாயம் பேசுனாங்க, இன்றைக்கி மட்டும் இப்படி நியாயம் பேசுகிறாங்க. எங்கே போய் நம்ம இந்த கதையை ஏற்றுக்கிறது? பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.